வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்களா? எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சினிமா கலக்கலுடன் உங்களை கலக்குகிறேன் பாருங்கள். மினி டயரி, சினிமா துளிகள், சொல்லவே இல்லை போன்ற தலைப்புக்குள்ள எங்கள்ட சினிமா பகுதி வந்திருக்கு. இன்றைக்கு பார்ப்போம். மினி டயரிக்குள்ளே மகேஸ்வரியை போட்டிருக்கிறாங்க. மகேஸ்வரி நடிகை எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆங்கரா நடிகையா, ஆங்கரிங், சீரியல், சினிமா என்று அந்தந்த நேரத்துக்கு எதுவாக இருக்கிறேனோ அதுவே என் அடையாளம். காஸ்டியூம் டிசைனராக கரேஷ் கல்யாண் படத்திற்கு வேலை செய்திருக்கிறேன். இன்டீரியர் டிசைனிங் தெரியும். கற்றுக்கொள்ள ரொம்பவே ஆர்வம் என்பதால் இன்னும் கூட அடையாளங்களை நீட்டலாம், நீளலாம். நான் நீண்டு கொண்டே போவேன், ஏனென்றால் எல்லாத்திலேயும் அக்கறை இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். நம்பிக்கையை பற்றி மகேஸ்வரி சொல்றார், கேளுங்கோ. கடவுள் நம்பிக்கை நிச்சயம் உண்டு. புலம்புவேன். கிருஷ்ணரும் பிடித்த தெய்வம். வீட்டு பூஜை அறையில் ஏகப்பட்ட சாமிகள் உண்டு. அடுத்த வாஸ்துவை நம்புவேன், அடுத்த வாஸ்துவை நம்புவேன். கன கடவுளை கும்பிட்டாலும் பிரச்சனை, எந்த கடவுளை வந்து காப்பாற்றுறது ஞாபகம் போகுது. இவ கன கடவுள் முழு பேரையும் வச்சுக்கிறா போடக்கு. ஆமை பொம்மையை வாங்கி நடு வீட்டில் வைத்திருக்கிறேன். ஐயோ, அப்போ வீட்டை போயிடாது வரும். ஆனால் சில மூட நம்பிக்கைகளுக்கு நேரெதிராக இருப்பேன். அது வெரி குட். அது மூட நம்பிக்கைக்கு எதிராக இருப்பது நல்ல. ரைட். பொழுதுபோக்கு என்ன கேட்குறாங்க. பொழுதுபோக்குங்கடா நேரம் கிடக்கு, நடிகை இருக்க அவைக்கு நடிக்கிறவங்க எங்கே போகிறோம், இது பொழுதுபோக்கு எங்கிறா பரவாயில்ல சொல்கிறாங்க. பழைய கால பொருட்களை சேமிப்பது பிடிக்குமா? நல்ல விஷயம். பற்றி எங்களை அங்கே பேர் இந்த குத்து விளக்குகள், செம்புகள், பித்தளை எல்லாம் சேர்க்கிற இருக்கணும். அது மாதிரி வெறும் பழைய கால பொருட்களை எல்லாம் சேமிக்கிறது பிடிக்கும். அதே போல் முதல் தடவையாக ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊர் நினைவாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கலெக்ஷனில் வைத்து விடுவேன். ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊரில் பெறுமதி என்னென்னா அதை பற்றி அதை வாங்கி வந்து வச்சுக்கிறது ஒரு வழக்கமான விடயமாக கொண்டிருக்கிறார். ரைட். அடுத்து வழக்கமான தினசரி வேலைகள். தினசரி ஒவ்வொரு நாளும் என்ன வேலையை போகிறார்? சாமி கும்பிடுவது நல்ல விஷயம். ஜிம், சமையல் மூன்றும் வழக்கமான. சமையலும் செய்கிறா, அப்போ பரவாயில்லை, சமைச்சு சாப்பிட்றன்றது பெரிய காரியம். ஆ ரைட். அடுத்து சமையலில் புதிது புதிதாக முயற்சி செய்வதும் பிடிக்கும். புதுசு புதுசாக முயற்சி செய்யறோம், பரவாயில்லையே, அப்போ பரவாயில்ல, கொடுத்து வச்சவர்கள் வீட்டுக்காரர் நம்ம வடிவாக சாப்பிடுவோம். கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சுவையாக சாப்பிட நல்லா இருக்கும் தானே, சுவையாக இருக்கும். இதற்கு பிறகு அன்றைக்கு என்ன வேலையோ அதில் இறங்குறேன். அதுக்கு பிறகு என்ன வேலையோ இறங்கி விட்டா சரி டாங்கண்டு இறங்குறன் ஏண்டா இறங்கலாம். சரி, அடுத்தது சொல்லவே இல்லை என்று கிடக்குது கணேஷ்கர். இந்த கணேஷ்கர் ஒரு நகைச்சுவை நடிகராக இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னா, நடிகர் ராஜேஷ் சார் தங்க கல்யாணம் அது தங்க கல்யாணம் அது நடத்தி வைத்தது எம்ஜிஆர். அப்போது அந்த நடிகர் ராஜேஷ் சார் என்ற தங்க கல்யாணத்தை நடத்தி வச்சது எம்ஜிஆர். அப்ப அப்போது தான் டவுசர் போட்ட சின்ன பையனாக இருந்ததான் கணேஷ்கார் சொல்றார். சின்ன பையனாக இருந்தேன். கணேஷ்கார் கச்சேரி நடக்கிறது. சங்கர் கணேஷ் சார் குரூப்ல சின்ன சின்ன வேலைகளுக்கு ஒத்தாசை போய் வந்து விட்டிருந்ததால் அவர் கூட போய் இருக்கிறேன். நான் கல்யாணம் முடிந்தது. மேடையில் எம்ஜிஆர் பாட்டு பாடுகிறார்கள்.
அவர் முன்னால் நான் அவர் பாட்டுக்கு ஆட ஆசைப்பட்டுக்கிட்டேன். நான் ஒரு ஆடட்டும் பாட்டு, கல்யாணத்தில் பாட்டு போடைக்க நான் ஒரு எம்ஜிஆர் பாட்டுக்கு ஆடட்டும்னு கேட்டுக்கிறேன். ரைட், ஓகே சொல்லி விட்டார்கள். பாட்டு சரியாக ஞாபகம் இல்லை தனக்கு, இப்போ ஞாபகம் இல்லையா இந்த பாட்டு காண தௌசண்ட் கூட சின்ன பையனா இருக்கே நடிச்சு பாடினவர் மறந்து போனார். ஆனால் அவர் நடை ஸ்டைலில் ஆடிட்டு இறங்கி விட்டேன். அப்படியே எம்ஜிஆர் ஸ்டைலில் அப்படி சுழட்டி போட்டு ஆள் இறங்கிட்டது. விழா முடிந்து போகையில் அவரிடம் இருந்து இரண்டு பேர் வந்து அப்பாவை கூப்பிட்டு வீட்டு தோட்டத்துக்கு வந்து பார்க்க சொல்லி இந்த தோட்டத்தில் வந்து அவர்களை சந்திக்கிறது. எம்ஜிஆர் வந்து அந்த என்ன சொல்றோம்னா தோட்டத்தில் வந்து சந்திக்க சொல்லுவார். விருப்பமானவர்களா அவர்களை எல்லாரையும் ஒரு தோட்டத்துக்கு வாங்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போவார் என்று சொன்னார்கள். நான்கு நாள் கழித்து அங்கே போய் சென்று போனோம். ஆனால் தோட்டத்தில் அவர் இல்லை. வர சொன்ன தகவலை சொன்ன போது போன் நம்பர் இருந்ததா இருந்தால் தந்து விட்டு போங்கள் என்று சொன்னார்கள். போன் நம்பர் ஆள் இல்லை, அவர் ரொம்ப பிஸி தானே. எம்ஜிஆர் என்ன சும்மாவா? அப்போ போட்டார். போன் நம்பர் இருந்தால் உங்களுடைய தாங்கொண்டா. அப்போதெல்லாம் பீப்பிங்கிற பக்கத்து வீட்டு நம்பர் தான். அதை கொடுத்து விட்டு அந்த பக்கத்து வீட்டு நம்பர் ஒன்றை கொடுத்துட்டு வந்து விட்டோம். மறுநாளே போன் வந்தது, திரும்பவும் வர சொன்னார்கள். போ போய் போயிடும். எம்ஜிஆர் சொன்னா சும்மாவா? எம்ஜிஆர் ஒரு கடிதம் தந்தார். வளசரவாக்கம் பகுதி சார்பதிவாளர் அலுவலகத்தில் போய் கொடுக்க சொன்னார். அங்க போய் போன பிறகு அந்த பகுதியில் அரை கிரவுண்டு இடத்தை தர சொல்லி இருக்கிறார் என்று தெரிந்த அரை கிரவுண்டு இடத்தை வைக்கி கொடுக்க சொல்லியிருக்கிறார். பதிவு கட்டணம் மட்டும் கட்டிவிட்டு பத்திரம் முடித்தோம். சென்னையில் எங்கள் குடும்பத்துக்கு என்று கிடைத்த ஒரு முதல் சொத்து அதுதான். இப்போது வரை அந்த இடத்தை வைத்திருக்கிறேன். உண்மையாக அவ கஷ்டம் என்று எம்ஜிஆருக்கு தெரிஞ்சு அவர் பார்த்து கஷ்டப்பட்டவர்கள் உதவி செய்வார். பார்க்கவே தெரியும், ஒருத்தர் கேட்க தேவையில்லை, கேட்காம உதவி செய்வது அதுதான் சிறப்பு. அப்ப வைத்திருக்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இப்போது தேர்தல் வருவதால் பலரும் எம்ஜிஆரை பற்றி பேசுகிறார்கள். அப்படித்தான் அரசியலுக்காகத்தான் பேசுறது. எங்களை யாருக்கும் பேசணும் சில பேரை பற்றி, அது மாதிரியாவே அரசியல். அதே எம்ஜிஆரை பற்றி இப்படி இப்படி காட்டி கொண்டு போக முடியாது. முந்தி எம்ஜிஆர் இப்படி காட்டினாலே காணும் புள்ளடி விழும். எம்ஜிஆர் மருத்துவமனையில் சீரியஸாக இருக்க இறக்குற தருவா என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் தேர்தல் கேட்டு அந் வைத்தியசாலையில் இருந்து கொண்டே வந்த ஒரு மனிதன் எம்ஜிஆர். தேர்தல்கள் பலரும் அவரை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பிறருக்கு கொடுக்கின்ற குணத்தில் அவருடைய இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்கிற கணேஷ்கர் சொல்லியிருக்கிறார். நல்ல விஷயம் பாருங்க. இங்கே தனக்கு எப்படிப்பட்ட ரசிகர்கள் வேண்டும் என்பதை சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றிலே மேடையிலே வெளிப்படுத்தியுள்ளார் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் சொல்றார் எப்படிப்பட்ட ரசிகர் வேண்டும் என்று கேளுங்கோ. அவற்றை ரசிகர்கள் என்ன புகழ்ந்து வணங்குகின்ற ரசிகர்கள் எனக்கு வேண்டாம் அப்பா, வேண்டாம் வேண்டாம். நீங்கள் பெற்றோரையும் கடவுளையும் வணங்குங்கள். ஆஹா, அண்ணன் தம்பிகளாக பழகுகின்ற ரசிகர்களைத்தான் நான் விரும்புகிறேன். ஐயோ, அதனால் தான் எப்போதும் என் பேச்சில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்றே கும்பிடுகிறேன் என்று அழுத்தம் கொடுத்து பேசுகிறார் சிவா. Very good.
சிவகார்த்திகேயனுக்கு நன்றிகள். இப்படித்தான் ஒவ்வொரு நடிகர்களையும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய இளைஞர்கள் பின்பற்றிய அவர்கள் நல்லது செய்தால் நிச்சயமாக எங்களுக்கு நல்லது. இது அவர்கள் இப்படி அடிச்சு போட்டு ஸ்டைலாக குடிச்சு காட்டினால் அதுதான் செய்வார்கள். இப்படியான விஷயங்களை அவர்கள் நல்ல கருத்துக்களை சொன்னால் எங்களுக்கு சமுதாயத்துக்கு நல்ல. ராஷ்மிகா விஜய தேவரகொண்டாவின் திருமணம் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் ராஜஸ்தானில் உள்ள உதய்பூரில் நடைபெறும் என தகவல்கள் உலாவி வருகின்றன. இந்நிலையில் பாலிவுட் படமான காக்டெயில் டூ படப்பிடிப்பில் பிஸியாக நடித்து வருகிறார் ராஷ்மிகா. இது தவிர பான் இந்தியா படமான மைஷாவும் கைவசம் உள்ளது. இந்த படங்களை கல் கல்யாணத்துக்கு முன்பாகவே முடித்து விடுவார் என்கிற, கல்யாணத்துக்கு முன்னுக்கே முடிச்சு விட்டுருவோம், இந்த கல்யாணம் பிறகு நடிக்கிறோமோ நடிக்கலையோ அது தெரியாது, பிறகுதான் தெரியும். ஆக முன்னுக்கே முடிச்சு விட்டுட்டு போவோம்னு போட்டு வெளிக்கிட்டா. தமிழில் கார்த்தியின் பாவாத்தியார், பிரதீப் ரங்க ரங்கனா ரங்கநாதன் எஸ் எல்ஐகே படங்களில் தான் கீர்த்தி ஷெட்டியின் கைவசம் இருந்தன. இரண்டை முடித்து விட்டதால் அடுத்த படத்தில் தலை காட்டுவதற்கும் சின்னதொரு பிரேக் கிடைத்தது. அப்புறம் என்ன, குடும்பத்தினருடன் போய் துபாய் சென்று ரிலாக்ஸ் ஆகி திரும்பி வந்திருக்கிறார். கொஞ்சம் துபாய் வெளிநாடு காசப்பா காசு நமக்கு. கும்மி படம், கும்மி படம்னா உங்களுக்கு உடனே ஞாபகம் வரும். எங்கள்ட இளையதள எங்கள்ட நடிகர் திலகம், இளைய திலகம், நடிகர் திலகம் பேரன், இளைய திலகம் அப்பா, கும்கி அறிமுகம் விக்ரம் பிரபு. அவர் திரைக்கு வரவிருக்கும் சிறை படத்தின் முதல் இருபத் மூலம் இருபத்தஞ்சாவது படத்தை தொடுக்கிற இருபத்தஞ்சாவது படத்துல வந்து தொடுறார். பாப்போம், எங்கள்ட நடிகர் திலகத்தின் பேரன் விட்டுமா, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? உம் தொட்டுக்கிற வெற்றிமாறனின் சீட சுரேஷ் ராஜகுமாரி இந்த படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார். படத்தின் கதையை எழுதியிருப்பது டானாக்காரன். படத்தை இயக்கிய தமிழ் தான் சந்தித்த உண்மை சம்பவம் ஒன்றை அடிப்படையாக வச்சு இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், நாங்களும் பார்ப்போம். சிறை சிறை ரைட். பைசன் படத்தை அடுத்து அனுபமா பரமேஸ்வரன் நடித்திருக்கும் படம் லாக்டவுன். சமீபத்தில் கோவாவில் நடைபெற்ற திரைப்பட விழாவில் இந்த படம் திரையிடப்பட்டது. படத்தை இயக்கியிருப்பவர் அறிமுக இயக்குநரான ஏ ஆர் ஜீவா. இதற்கு முன் புதுப்பேட்டை உட்பட சில படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்துள்ளார். குறிப்பாக புதுப்பேட்டை படத்தில் பயப்பிரியா குமார் என்கின்ற டயலாக்கை தனுஷை பார்த்து பேசும் கரெக்டரில் நடித்திருக்கிறார் இந்த ஜீவாதான். பாருங்க, சீலாவின் ஜோடியாக இல்ல விஷாலின் ஜோடியாக மகுடம் படத்தில் நடித்து வரும் துஷாரா விஜயன் விஜயன் முதன் முறையாக மலையாளத்தில் கட்டாளன் கட்டாளன் என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகிறார். ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் உள்ள இந்த படத்தில் தாய்லாந்து ஸ்டாண்ட் கலைஞர்கள் அதிரடி காட்டுகிறார்களாம். தாய்லாந்தின் ஆக்ஷன் இயக்குனர் கியா காம் டி ஆக்ஷன் இதில் திரிக்குமாம். இதற்கு இவர் ஏற்கனவே துப்பாக்கி, பாகுபலி, ஜவான் உட்பட பல படங்களில் பணியாற்றியிருக்கிறார். இந்த படத்தையும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருவார் என்று சொல்லப்படுகிறது. உறவுகளே, சூப்பர் சினிமா கலக்கல் நன்றாக இருக்கிறது. கலக்கி விட்டு போகிறோம். மின் மினி டயரி என்று வருகிறது, சினிமா துளிகள் என்று வருகிறது, சொல்லவே இல்லை என்ற தலைப்புடன் வருகிறது. அருமையாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் சினிமா கலக்கல். நன்றி.